Nainar nagendran திட்டமிட்டு நாங்கள் வெளியேற வேண்டும் என்று செயல்பட்டிருக்கிறார். பழனிசாமியின் துரோகத்தை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி எப்படி நாங்கள் பழனிசாமியோடு முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு போக முடியும்? நயினார் என்ன சொல்லியிருக்காரு? பழனிசாமி தான் எங்க கூட்டணி தலைவர், அவர் எடுக்கின்ற முடிவு தான் எங்கள் முடிவுன்னு பேசுறதுக்கு அப்புறம் அங்கு நாங்கள் இருக்க முடியுமா? அமித்ஷா எங்கேயும் பழனிசாமியை முதலமைச்சர்னு சொல்லல. பழனிசாமி தானே தன்னை அறிவித்துக்கிட்டு எப்படி போற இடத்துல நான் தான் முதலமைச்சர், நானா முதலமைச்சர் இவர் தான் சொல்லிட்டு இருக்காரு. டெலிபோன் பண்ணப்போ ஓபிஎஸ் போனை எடுக்கல, அவர் நான் பேசுன்னு சொல்லி மெசேஜ் போட்டிருக்காரு. அதையெல்லாம் மறைத்து விட்டு பொய்யாக என்னிடம் வந்து கேட்டிருந்தால் நான் செய்திருப்பேன்னு சொல்றாரு. அது அகம்பாவம் தானே. ஓபிஎஸ்க்காக எதுக்கு இவர் பேசுறாருன்னு சொல்றப்பயே அவருடைய மனநிலை தெரியுது. அவர் சும்மா வெளியில சொல்றாரு அவர் வரணும், நாங்க பேச தயார். இவர் என்ன பேச தயார் எதுக்கு மீடியால சொல்றீங்க?
பாஜக தலைவர் Nainar nagendran வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது Sasikala வும் டிடிவி தினகரனும் இணைஞ்சா அதிமுக ஆட்சியை பிடிக்கும்னு சொன்னவன் நான் தான். இப்ப வந்து என்னுடைய மீது ப- பலமுறை குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அண்ணாமலை அமித்ஷா இருக்கிற மேடையில தான் அண்ணாமலை வந்து எடப்பாடி முதலமைச்சர் ஆகிறாருன்னு சொல்லி பேசியிருக்காரு. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு அப்படின்னு கேட்டேன்.
உடனே சொல்ற நண்பர் Nainar nagendran அவர், நான் துணை பொதுச் செயலாளராக அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு அம்மாவின் கட்சியில் இருந்த பொழுது அவர் பிஜேபி போறது என்ன வந்து சொல்லிட்டு போனார். அந்த அளவுக்கு எனக்கு நண்பர். பட் அவருடைய நிலைப்பாடுகள், சமயத்தில் பேச்சுகள், அவர் கூட்டணியை சரியாக அவர் ஹேண்டில் பண்ணலங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. வெளியேறியதற்கு முக்கிய காரணமே எங்கள் தொண்டர்கள் எனக்கு கொடுத்த பிரஷருக்கு, அழுத்தத்துக்கு, எங்கள் நிர்வாகிகள் கொடுத்த அழுத்தத்திற்கு காரணமே Nainar nagendran டெய்லி பழனிசாமியை தூக்கி பிடித்த காரணங்கள். அவர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் சொல்லியதை என்ன சொல்லியிருக்காரோ, அமித்ஷா எங்கேயும் பழனிசாமியை முதலமைச்சர்னு சொல்லல, அதிமுக சேர்ந்த ஒருத்தர் தான் சொன்னார். பழனிசாமி தானே தன்னை அறிவித்துக்கிட்டு எப்படி வலது கம்யூனிஸ்ட் தலைவர் முத்தரசன் சொன்ன மாதிரி போற இடத்துல நான் தான் முதலமைச்சர், நானா முதலமைச்சர் இவர் தான் சொல்லிட்டு இருக்காருன்னு சொன்னாங்க. நாங்கள் இன்னும் சில பேர் சொல்றாங்க இவர் ஏப்ரல் பன்னெண்டே முடிவு எடுத்திருக்க முடியாது. இவங்க யார் நம்மளுக்கு சொல்றத? நான் வெயிட் பண்ணேன். ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நாங்கள் சென்றதுக்கு முதல் காரணமே மாண்புமிகு மோடி அவர்கள் மீண்டும் இந்தியாவின் பிரதமராக வேண்டும், அதுதான் நாட்டிற்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்பிற்கும் சிறந்ததாக இருக்க முடியும் என்கிற காரணத்தினால்தான் நாங்கள் அன்கண்டிஷனலா போனோம். அது நண்பர் அண்ணாமலை நாங்கள் வந்தது அவர் தான் எங்களோடு அன்றைக்கு பேசி, நாங்கள் டெல்லி தலைவர்களை கூட சந்திக்கவில்லை, நானும் ஓபிஎஸ் அவர்களும். அவர் டெல்லியில் பேசி அவர்களோடு பேசி பேசிவிட்டு எங்களை அந்த அணியில் இணைத்தது அப்பொழுது மாநில தலைவராக இருந்தார் நண்பர் அண்ணாமலை. இன்னும் சில பேர்லாம் சொல்றீங்க அண்ணாமலை பின்னணியில் இருக்காரு, அப்படிலாம் கிடையாது. நான் சுதந்திரமானவன் எல்லோருக்கும் தெரியும். இதுல என்னன்னா, இத்தனை பேர் தமிழ்நாட்டில் ஊடகத்தை சேர்ந்தவர்களும் அரசியல் நோக்கர்களும் நான் பழனிசாமியை ஏற்றுக்கொள்வேன் என்று நம்பியது எனது தவறல்ல, அவர்கள் தவறு. இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது, அது அண்ணன் நயினார் நாகேந்திரனுக்கு சேர்த்து சொல்றேன், பழனிசாமியின் துரோகத்தை ஏற்று ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. எப்படி நாங்கள் பழனிசாமியோடு முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு போக முடியும்? நீங்க கூட கேட்கலாம், இருபத்தி ஒன்று தேர்தலில் நீங்க எந்த தியாகத்துக்கு தயார்னு சொன்னீங்களே, அப்பொழுது டெல்லியில இருக்கிற நலம் விரும்பிகள் நான் பேசியிருக்கேன், அம்மாவின் ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்றால் நீங்கள் இந்த கூட்டணிக்கு வர வேண்டும் சொன்னாங்க. எனக்கு ஒண்ணு, நான் வந்து தவறு செய்யலைங்க, என்னை கட்சியை விட்டு வெளியேற்றியவர்கள் எங்களால் ஆட்சி பொறுப்பில் இன்றைக்கு இருப்பவர்கள், அவர்கள் திருந்த வேண்டும். எனக்கு தெரியும் பழனிசாமி எப்படி என்னிடம் கூட்டணிக்கு வருவார். எங்களுக்கு துரோகம் செய்த பழனிசாமி என்னை சந்திக்கவே அவர் தயங்குவார். சரியா? கேளுங்க, நான் கொஞ்சம் டீட்டெயில்டா சொல்லணும். அதனால எனக்கு தெரியும். இருந்தாலும் இவங்க கட்சியிலே உள்ள நிர்வாகிகள் யாரும் நாம் அம்மாவின் கட்சியோடு இணைந்து செல்ல வேண்டும் என்று நினைத்தால் அவர்களுக்காக நான் ஒத்துக்கொண்டேன். பட் எனக்கு தெரியும் நடக்க போறதில்லைன்னு. இருபத்தி ஒன்று தேர்தலில் நாங்கள் போட்டியிட்டோம். நாங்கள் வேண்டுமானால் வெற்றி பெற முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் அன்றைக்கு அதிமுக வெற்றி பெற முடியாமல் போனதற்கு காரணம் என்ன என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். நாங்கள் விட்டு கொடுக்க தயாராக தான் இருந்தோம். நான் போட்டியிடக்கூட இல்லை என்று சொன்னேன். ஏன்னா நான் பழனிசாமியை ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்கள் கட்சியைச் சேர்ந்தவர்கள் போட்டியிட விரும்பினால் போட்டியிட என்று சொன்னேன். அது நயினார் நாகேந்திரனுக்கு சொல்லிக் கொள்கிறேன். அன்றைக்கு அமித்ஷா அவர்கள் தான் எல்லோரையும் ஓரணியில் இணைக்க வேண்டும் என்று முயற்சி செய்தவர்கள். எனக்கு சொல்றாரு நேற்று அவரு, அமித்ஷா அப்படிலாம் செய்யற சொல்லலன்னு. அமித்ஷா அவர்கள் அந்த முயற்சி எடுத்தார்கள். அது தெரியும் இங்க யார் எனக்காக பேசியது. அப்படின்னா நயினார் நாகேந்திரனுக்கு செலக்டிவ் அம்னீசியாவா இல்ல தூக்கத்தில் இருந்தாரான்னு தெரியாது. இன்னொன்று சொல்கிறேன், நேற்று அவருடைய ஒரு தொலைக்காட்சி பேட்டியை பார்த்த, நாங்கள் பேச தயார் ஓபிஎஸ் ஓட டிடிவியோட. ஓபிஎஸ் வெளியேறியது யாருனால் என்பது தெரியும். இப்பொழுது அவர் வந்து ஓபிஎஸ் இவர் அமமுகங்கிறது தனி கட்சி, இவருக்கு ஓபிஎஸ்க்காக பேசுகிறார்னு. நான் ஓபிஎஸ் திரும்பவும் அவர் எதனால வெளியில போனாரு, அவர் திரும்பி சேர்க்கணும்னு பலமுறை சொன்னேன். இன்னொன்னு, ஓபிஎஸ் அல்ல, கூட்டணியில் இருக்கிற யாருக்கு நியாயம் இல்லை என்றாலும் அதை கேட்கக்கூடிய கூட்டணி கட்சியில் உள்ளவன் நான். இன்னொன்னு, நான் யாருக்காகவும் எதற்காக இந்த சமரசம் செய்து கொள்ள மாட்டேன். எங்கள் தொண்டர்கள், எங்கள் நிர்வாகிகள் விருப்பம் தான். இப்ப ஓபிஎஸ்க்காக எதுக்கு இவர் பேசுறாருன்னு சொல்றப்பயே அவருடைய மனநிலை தெரியுது. அவர் சும்மா வெளியில சொல்றாரு அவர் வரணும், நாங்க பேச தயார். இவர் என்ன பேச தயார் மீடியால சொல்றீங்க? நீங்க நாங்க இருக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால், இன்னும் சொல்ல போனால் நீங்கள் டெல்லியிலே சென்று தலைவர்கள் உங்களை அழைப்பார்கள், சந்திக்க வேண்டும் சொன்னப்ப நயினார் அவர்களே போன்ல சொன்னார், நான் போய் டெல்லி தலைவர்கள் சந்திக்கிறதுனால ஒன்னும் ஆயிட போறதில்ல, இல்லன்னா கீழே எல்லாம் சரியாகும்னு சொன்னாரு. கீழே எல்லாம் நான் சொன்னேன், அமமுகவுக்கும் பாஜகவுக்கும் எந்த பிரச்சனை இல்லையே, நான் டெல்லியில போய் தலைவர்களை சந்திப்பதனால் அதிமுகவோட எப்படி எங்கள் தொண்டர்கள் ஒற்றுப்போவார்கள்? நீங்கள் பேசுவதை மாண்புமிகு அமித்ஷா அவர்களை தாண்டி, நீங்கள் அவர் சொன்னதை தாண்டி நீங்களாக பேசுகிறீர்கள். இன்றைக்கு அன்றைக்கு சில பேர் கேட்கிறாங்க, என்ன திடீர்னு நீங்க அறிவிச்சீங்களே? அப்படி இல்லை, நான்கு மாதங்களாக நான் எல்லாம் சரியாகும், டெல்லியை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டின் நிலைமை, மக்களின் மனநிலை எல்லாவற்றையும் வந்து முதலமைச்சர் வேட்பாளர்களை மாற்றுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக நேர்ந்தது. ஏன்னா அமித்ஷா அவர்கள் சொன்னது, அவர் பேட்டியில சொன்னது அதிமுகவை சேர்ந்த ஒருவர் சொன்னார். அது பழனிசாமியாக இருக்கிற பட்சத்தில் நீங்க கேட்கலாம். அதை கூட அதான் சொன்ன, அமித்ஷா அவர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளரை நான் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில், நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் தான் அறிவிப்போம். நான் கிளியரா சொல்லியிருக்கேன். இன்னொன்னு என்ன நிறைய பேருக்கு புரியல, நாங்கள் வெற்றி தோல்விகளை தாண்டி அரசியலை பார்ப்பவர்கள். என் கூட இருக்கிற நிர்வாகிகள் எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும்னு நினைக்கிறவங்க யாரும் இல்லை. அது மாதிரி இருந்ததெல்லாம் வெவ்வேறு இடத்துக்கு ஓடி போய் சேர்ந்துட்டாங்க, பதவிக்காக இருந்தவர்கள். இங்க இருக்கிறவங்க, எங்க கூட இருப்பவங்க, நான் எந்த காரணத்திற்காக இந்த இயக்கத்தை ஆரம்பித்தோமோ அதை அடையும் வரை ஓய மாட்டேன் என்று என்னோடு பயணிப்பவர்கள். ஆளுங்கட்சியாக இருந்த பொழுதே, நான்கரை ஆண்டு ஆளுங்கட்சி இருந்த பொழுதே, ஆளுங்கட்சி அதன் பலாபலன்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு என்னோடு வந்த பதினெட்டு எம்எல்ஏ இன்னைக்கு எட்டு பேர் ஒன்பது பேர் என்னோட தான் இருக்காங்க. என் அருமை நண்பன் வெற்றி வந்து இன்றைக்கு இல்லை. இன்னும் விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சகோதரி உமாமகேஸ்வரி அரசியலிருந்தே ஒதுங்கிவிட்டார். அது போல ரெண்டு மூணு பேர் வேற கட்சிக்கு போயிட்டு இருக்கலாம். ஆனால் என்னோடு இருக்கின்ற ஒன்பது பேருக்கு நான் பதில் சொல்லியாக வேண்டும். எங்கள் இயக்கத்தில் எனக்காக என்னோடு தொடர்ந்து போராடி வருபவர்களுக்கு நான் சரியாக வழிநடத்த வேண்டும். நான் எப்படி பழனிசாமி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஏன்னா யாருக்கு உங்களுக்கு எல்லாம் ஊடகத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாம் தெரியாதா?
இன்னொன்னு, செப்டம்பர் ஒன்னாம் தேதி ஏன் சொன்னேன்னா, அதே இடத்தில் பூலித்தேவன் நினைவிடத்துல நயினார் என்ன சொல்லியிருக்காரு? பழனிசாமி தான் எங்க கூட்டணி தலைவர், அவர் எடுக்கின்ற முடிவு தான் எங்கள் முடிவுன்னு பேசுறதுக்கு அப்புறம் அங்கு நாங்கள் இருக்க முடியுமா? Nainar nagendran திட்டமிட்டே நாங்கள் வெளியேற வேண்டும் என்று செயல்பட்டிருக்கிறார். அதனாலதான் நேற்று அவர் பேசிய பேட்டியில நாங்கள் பேச தயார் ஓபிஎஸ் டிவி டிவி ஓபிஎஸ் அவர்கள் பிரதமர் வந்த பொழுது அவரை சந்திப்பதற்காக மாநில தலைவரிடம் டெலிபோன் பண்ணப்போ ஓபிஎஸ் போனை எடுக்கல. அவர் நான் பேசுன்னு சொல்லி மெசேஜ் போட்டிருக்கார். அதையெல்லாம் மறைத்து விட்டு பொய்யாக என்னிடம் வந்து கேட்டிருந்தால் நான் செய்திருப்பேன்னு சொல்றாரு. அது அகம்பாவம் தானே, ஆணவம் தானே. நீங்க பாஜகவோட மாநில தலைவர் தான், எங்களுக்கு என்ன சார்? ஓபிஎஸ் கேட்டா ஓபிஎஸ் அதெல்லாம் வெளியிடுற அளவுக்கு அநாகரிகமானவர் அல்ல. இவர் நான் பொய் சொன்னதான் அவர் எடுத்து வெளில விட்டார். இன்றைக்கு கூட நேற்று பேட்டியில பாருங்க, நான் பேச தயார், சும்மா அரசியலுக்காக அவர் புருடா விடுறார். அவருடைய மனநிலை அது அல்ல. அவர் பாஜகவின் மாநில தலைவராக அந்த கட்சிக்கு நல்லது எது என்பதை அவர் செயல்படுத்துவதாக தெரியவில்லை. நாங்கள் வெளியேறதுக்கு முக்கிய காரணமே அவருடைய செயல்பாடுகள், அவருடைய மனநிலை. அதான் சொல்றேன், ஓபிஎஸ்க்காக இவர் எதுக்கு பேசணும்னு கேட்கிறாரு. அப்பவே தெரியலையா அவருடைய மனநிலை என்ன என்பது? ஓபிஎஸ்க்காக நான் பேச யார் பேச முடியும்? நாங்க ரெண்டு பேரும் ஒன்றாக செயல்படுவேன் என்று சொல்லியிருக்கோம். இன்றைக்கு ஓபிஎஸ் நானும் ஒன்னாதான் அந்த கூட்டணிக்கு போனோம். எனக்காக தேனி தொகுதியை விட்டு கொடுத்தவர் ஓபிஎஸ் செல்வம். ஓபிஎஸ் அவர் மகன் வெற்றி பெற்ற தொகுதியை நான் போட்டியிட வேண்டும் என்று எனக்காக வெற்றி கொடுத்து விட்டு அங்கே ராமநாதபுரத்தில் வந்து சுயேட்சை சின்னத்தில் நின்றவர். நாங்கள் இருவரும் ஒன்றாகத்தான் எல்லா முடிவையும் எடுப்போம், நாங்கள் ஒன்றாக பயணிக்கப் போகிறோம் என்று ரெண்டு வருடத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம். அவருக்கு நான் குரல் கொடுக்காமல் யார் பேச முடியும்? அவருக்கு அநீதி நடந்திருக்கிறது, அவர் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார், அவருடைய சுய கௌரவம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னா அவருக்காக இவர் ஏன் பேசுகிறார் என்று கேட்பதிலிருந்து Nainar nagendran நாங்கள் அங்கு தொடர்வதை விரும்பவில்லை என்பது தெரிகிறது. இன்னொரு இது பேசுறாங்க, இதற்கு அண்ணாமலை பின் அல்ல. அண்ணாமலை முதல் நாளிலிருந்தே அண்ணன் அவசரப்பட வேணாம், அண்ணன் சற்று பொறுமை காருங்கள், உங்களுக்குள்ள மரியாதை கிடைக்கும். நான் அவர்கிட்டே சொல்லிருக்கேன், இல்ல நைட்டு பிரதர் பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கிட்டு நான் ஏற்றுக்கிட்டு நாங்கள் வர முடியுமா பிரதர்? என்ன எங்களை நீங்க எங்கள் கட்சியை அழைத்து கொண்டு எங்களை தற்கொலைக்கு சமமான முடிவை நாங்கள் என்றைக்கு எடுக்க முடியாது அவர்கிட்டே சொல்லியிருக்கார். அவர் என்ன சமாதானப்படுத்தார். அவர் தலைவராக இருந்த பொழுது அவர் வந்து நடுநிலையோடு செயல்பட்டார். எங்களது தேவையை உணர்ந்திருந்தார். எங்களுக்கு கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு உரிய மரியாதை யாரா இருந்தாலும், அது நானாக இருந்தாலும் சரி, ஐயா வாசனாக இருந்தாலும் சரி, ஜான் பாண்டியனாக இருந்தாலும் சரி, சகோதரர் ஏசிஎஸ் ஆக இருந்தாலும் சரி, எந்த கட்சிக்கும் அவர் அவர் மிகவும் தன்மையாக நடந்து கொண்டவர். நாங்கள் இவரிடம் எதிர்பார்ப்பது யதார்த்தத்தையும் தன்மையும் தான். இவர் ஏதோ ஒரு அகம்பாவத்தில் பேசினால் பன்னீர்செல்வத்தை என்னிடம் கேட்டிருந்தால் நான் வாங்கி கொடுத்திருப்பேன் என்று சொல்வதே ஆணவமா இல்லையா? அதனால் தான் சொல்கிறேன், நாங்கள் டிசம்பர் வரை பொறுத்திருப்போம் சொன்னேன். ஆனால் எங்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் Nainar nagendran பேச்சும் அந்த துரோகம் ஊர் ஊரெல்லாம் போய் பேசுகிறதையும் ஆணவத்தில் ஆடுவதையும் அகங்காரத்தில் பேசுவதையும் பேயாட்டம் போடுவதையும் பார்த்தால் எப்படி நாங்கள் அமைதியாக இருக்க இருக்க துரோகம் நியாயப்படுத்தப்படுவதாக நினைத்து வெளியேறினோம். அதுக்கு முழு காரணம் திரு Nainar nagendran அவர்கள் தான். இதை நான் யாரிடம் சொல்ல தயாராக இருக்கிறேன். அவர் பழனிசாமி போதும், அது பெரிய கட்சி போதும், இருபத்தி ஒன்னு தேர்தலில் அவங்க அரசியல் நாங்க ஜெயிச்சிட்டோம்னு நினைக்கிறார். இன்றைக்கு தமிழ்நாட்டு மனநிலை என்ன என்பதை அவருக்கும் புரியவில்லை, அவர்களை சேர்ந்தவர்களுக்கும் புரியவில்லை. அதனால் எங்கள் பின்னணியிலே அண்ணாமலை இருக்கிறார் என்று யாராவது பேசினால் அவர்களுக்கு அரசியல் தெரியவில்லை என்று அர்த்தம். அதுபோல செங்கோட்டையனுக்கு பின்னால் பாஜக இருக்கிறதுங்கிறாங்க. அப்புறம் நான் வெளியேறினதுக்கு பின்னால் யார் இருக்கா?
Subscribe to Oneindia and never miss an update.